Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் வந்து எப்படி வந்து ஃப்ரீயாக படிக்கலாம், ஸோ அதாவது ரொம்ப மினிமமான காஸ்ட்டில் எப்படி படிக்கிறது அப்படிங்கிற பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பசங்க, இன்னொன்று வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்காத பசங்க, ரெண்டாவது வந்து கம்யூனிட்டி வைஸ் இருக்கிற பசங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்து நம்ம நிறையா ஸ்காலர்ஷிப்ஸ் வராங்க, நிறையா வந்து ஃபீஸ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை தான் வந்து இந்த பதிவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பசங்க, அதாவது 6வதுலேருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பசங்களுக்கு 7.5% வந்து கவுன்சிலிங்கில் வந்து சீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த 7.5% உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஃபீஸுமே வந்து வாங்க மாட்டாங்க. ஸோ வெறுமனே வந்து நீங்கள் படிக்கலாம். எக்ஸாம் ஃபீஸுமே வந்து அரியர் இருந்தால் கட்டணும், இல்லைன்னா கட்ட தேவையில்லை. நீங்கள் வந்து படிச்சுட்டு முடிச்சுட்டு வந்துடலாம். ஸோ வேறு எந்த ஃபீஸுமே வந்து வாங்க மாட்டாங்க. இது வந்து 7.5%. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மார்க் வந்து கொஞ்சம் வந்து வாங்கணும். ஸோ மார்க் வந்து ஒரு கட் ஆஃப் வந்து ஒரு 150 அந்த ரேஞ்சு கட் ஆஃப் வச்சுருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு நல்ல காலேஜே வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இதே வந்து மார்க் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கேட்குற காலேஜ் கிடைக்காது, பட் ஏதாவது ஒரு காலேஜ் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு கேஸ். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கலை, எய்டட் ஸ்கூலில் படிச்சிருக்கோம், இல்லை வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து என்னென்னலாம் வந்து பண்ணலாம் அப்படின்னா, ஸோ அதில் ஃபஸ்ட்டு எஸ்சி எஸ்டியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தருவாங்க. அந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து ப்ரைவேட் காலேஜில் படிச்சிங்க அப்படின்னா 60,000 ரூபா வந்து தர்றாங்க. ஸோ 60,000 ரூபா தர்றதப்போ உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். ஸோ ஃபீஸ் வந்து ஒரு 60,000 ரூபா இருக்குது அப்படின்னா ஈஸியாக வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை. ரெண்டாவது வந்து நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இல்லாத பசங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்காத பசங்களாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் காலேஜஸில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து மினிமமான ஃபீஸ் தான் வந்து வாங்குவாங்க. அப்போது கவர்மெண்ட் காலேஜ் பார்த்திங்க அப்படின்னா ceg campus மட்டுமே வந்து 5 கேம்பஸ் இருக்குது. ஸோ அதில் அதை வந்து நீங்கள் சேர்ந்துக்கலாம். இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜஸ் வந்து 11 காலேஜஸ் இருக்குது. ஸோ ஒன்று அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து university departments of Anna University வந்து 22 இடத்துல இருக்குது. அப்போ மொத்தம் வந்து அதில் ஒரு 5, இதில் ஒரு 11, இதில் ஒரு 22. ஸோ அப்போ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 38 காலேஜஸ் இருக்குது. இந்த 38 காலேஜ்லேயும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து ரொம்ப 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 மினிமம். அதாவது நீங்கள் வந்து ஸ்கூலில் ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா மினிமம் ஃபீஸே வந்து 30,000 ரூபா 40,000 ரூபா வந்து கட்டியிருப்பீங்க. பட் இதில் வந்து அவ்வளோ ஃபீஸஸ் வந்து கிடையாது, ரொம்ப மினிமமான ஃபீஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து இப்போ நான் சொல்கிறேன். ஸோ இப்போ 7.5ல் போனீங்கன்னா ஃபுல் ஃப்ரீ. இதே ஜென்ரலாக போயிருக்கீங்க, அதே மாதிரி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தது அப்படின்னா அதுக்கும் வந்து ஃபுல் ஃப்ரீ வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதே வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருந்தீங்க அப்படின்னா டியூஷன் ஃபீஸ் மட்டும் வந்து வராது. இப்போ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சொல்கிற பாருங்கள். பர் செமஸ்டருக்கு வந்து நமக்கு ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா டியூஷன் ஃபீஸ் வந்து 6,000 ரூபா. அடுத்தது வந்து டெவலப்மெண்ட் ஃபீ வந்து ஒரு 3,000 ரூபா கேட்டிருக்காங்க. அடுத்து லைப்ரரி ஃபீ வந்து ஒரு 650 ரூபா, கம்ப்யூட்டர் சார்ஜஸ் 1,000 ரூபா, லேப் கண்டிஞ்சன்சி சார்ஜஸ் வந்து ஒரு 1,000 ரூபா, எஜுகேஷனல் மீடியா சார்ஜஸ் 500 ரூபா. ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா ஸ்பிளிட்டப்ஸ் போட்டு நமக்கு வந்து 15,200 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாகவே வந்து 15,200 ரூபா தான் வந்து ஃபீஸு. ஸோ இந்த ஃபீஸுமே வந்து நமக்கு நிறையா வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து தருவாங்க. ஸோ அந்த ஸ்காலர்ஷிப்பில் வந்து இது நிறையா ரெடியூஸ் ஆயிரும். இதே ஃபஸ்ட் கிராஜுவேட் இருந்தீங்க அப்படின்னா அந்த 6,000 ரூபா வந்து நமக்கு டியூஷன் ஃபீஸ் வந்து வராது. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டுக்கு 9,200 ரூபா தான் வந்து ஃபீஸு. ஸோ அப்போது அந்த 9,200ங்கிறது பிசி எம்பிசி ஸ்காலர்ஷிப்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக அவைல் பண்ணிக்கலாம். இப்போ எஸ்சி எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 9,200 ரூபா தான் வந்து ஃபீஸு. ஸோ இது வந்து கவர்மெண்ட் மூலமாக நீங்கள் போனீங்க, கவுன்சிலிங் மூலமாக போனால், ஸோ அப்போ அந்த 38 டிபார்ட்மெண்ட்ஸ் நீங்கள் இப்போ 38 காலேஜஸில் போனீங்க அப்படின்னா நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். அதில் எந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எடுத்தீங்கனாலும் நமக்கு வந்து வெல் எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கும். ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறப்போ அவங்க தான் வந்து மற்ற எல்லாத்தையும் எல்லா காலேஜஸ் ப்ரைவேட் காலேஜஸை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அங்கே ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்து நிறையாவே இருக்கும். ஸோ அப்போது அங்கே இருக்க டீச்சர்ஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளேஸ்மெண்ட்ஸ் என்ன வராங்க அப்படின்னு பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். பட் ஆனால் பணம் இல்லை, அமௌண்ட் இல்லை அப்படிங்கிறக்காக நம்ம இன்ஜினியரிங் படிக்காமல் இருக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன்ஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருக்கீங்கன்னா 25,000 வந்து ஸ்காலர்ஷிப் தராங்க. இதே வந்து என்பிஏ அக்ரெடிட்டட் டிபார்ட்மெண்ட்ஸாக இருந்தது அப்படின்னா 27,500 வந்து நமக்கு ஸ்காலர்ஷிப்பாக வந்து தராங்க பர் இயருக்கு. ஸோ ஃபீஸே வந்து ஒரு 40,000 50,000 தான் வந்து வாங்குறாங்க. ஒரு சில காலேஜஸில் ஃபீஸ் 50,000 ரூபா தான் வாங்குறாங்க. அதில் ஒரு 25,000 ரூபா 27,500 ரூபா போச்சுன்னா மீதி 22,500 ரூபா தான் நீங்கள் கட்ட வேண்டியது வரும். வேறு பெருசாலாம் வந்து இருக்காது. ஸோ ஓரளவுக்கு நார்மலான ஒரு எஸ்டாப்ளிஷ்டான காலேஜஸ் போயிட்டீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து மினிமமாக இருக்கும். இப்போ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு எல்லாம் ரொம்ப பீக்கில் போயிட்டுருக்கு. Computer science, information technology, artificial intelligence and data science, அடுத்து ஏஐ எம்எல். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸை வந்து 1 lakh வரைக்கும் வாங்குறாங்க ஒரு நார்மல் காலேஜஸ்லேயே. பட் வந்து சர்க்கியூட் பிரான்ச்சஸ் ட்ரிபிள் இ, அதே மாதிரி கோர் பிரான்ச்சஸான மெக்கானிக்கல், சிவில், ஸோ அந்த மாதிரி பிரான்ச்சஸ்லாம் வந்து ஒரு 50,000 தான் வந்து வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கோர்சஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி படிக்கிறப்போ நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டியும் நிறையா இருக்கும். அட் the same time வந்து ஃபீஸ் வந்து ரொம்பவே வந்து கம்மியாகும். ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கட் ஆஃப் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறையா ஃபீஸ் ரிலாக்ஸேஷன் தராங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் புதல்வன் ஸ்கீம் இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட்டாக இருக்க கிராஜுவேஷன் படிக்கிறவங்க பட்சத்தில் மாதம் 1000 ரூபா தராங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா மாதம் 1000 ரூபா தராங்க. ஸோ இப்போ அதுலேயும் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். அதே மாதிரி பிசி எம்பிசி ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து தராங்க. அது வந்து நீங்கள் ஹாஸ்டலில் இருக்கிற பட்சத்தில் ஒரு 12,000 ரூபா வரைக்கும் தராங்க. இதே வந்து டே ஸ்காலராக இருக்கீங்க அப்படின்னா 6,000 ரூபா வரைக்கும் தராங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப்ஸை நீங்கள் நிறையா அவைல் பண்ணிங்கனாவே வந்து உங்களோட ஃபீஸ் வந்து ரொம்பவே வந்து ரெடியூஸ் ஆயிரும். ஸோ ரொம்ப கம்மியான அமௌண்ட் இருந்தாவே வந்து உங்களால் இன்ஜினியரிங் படிக்க முடியும். ஸோ ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனில் ஓரளவுக்கு தான் வந்து ஃபீஸ் ரிலாக்ஸேஷன் பண்ணுவாங்க. பட் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன் 38 இருக்குது. ஸோ அந்த 38லேயும் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி எய்டட் காலேஜஸ் இருக்குது. ஸோ ஒரு 3-4 எய்டட் காலேஜஸ் இருக்குது. PSG, Madurai Thiagarajar, CIT இதெல்லாம் வந்து எய்டட் காலேஜஸ். ஸோ அந்த எய்டட் காலேஜஸில் வந்து செல்ஃப் சப்போர்ட் இருக்கிற கோர்ஸ் இல்லாமல் நார்மல் எய்டட் கோர்சஸ் போனீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து கம்மியாக இருக்கும். செல்ஃப் சப்போர்ட்டட் கோர்சஸ் போனீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து நார்மல் ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் வந்து எந்த ப்ரைஸ் வந்து என்ன ஃபீஸ் வந்து வாங்குறாங்களோ அதே ஃபீஸ் அளவுக்கு இருக்கும். பட் வந்து செல்ஃப் சப்போர்ட் இல்லாமல் எய்டட் கோர்சஸ் போனீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப்ஸும் வந்து தருவாங்க. இப்போ இதே வந்து நம்ம இல்லை அண்ணா யூனிவர்சிட்டி இல்லாமல் JEE எல்லாம் எழுதி நம்ம வந்து IITஸ்லாம் போனீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து தனி. ஸோ அது வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிகிட்டே வந்து படிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து தருவாங்க. ஸோ அதுக்கு வந்து என்னென்னா IITஸில் ஜாயின் பண்ணணும், ஐஐடிஸில் NITஸில் ஜாயின் பண்ணணும். அதுக்கு வந்து JEE joint engineering examinations வந்து நீங்கள் கிளியர் பண்ணணும். ஸோ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து நீங்கள் எழுதினீங்க அப்படின்னா அது மூலமாகவும் வந்து நம்மளால் வந்து நல்ல பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து போக முடியும். ஸோ அது இல்லாமல் ஒரு சில யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃப்ரீ எஜுகேஷன்ஸ் வந்து தராங்க. இப்போது VIT இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதுலலாம் வந்து ரொம்ப மினிமமான சீட்ஸ். ஸோ எல்லா சீட்டுமே தர மாட்டாங்க. ஒரு சீட்டில் ரெண்டு மூணு சீட்ஸ் வந்து ஏதாவது வந்து கன்செஷன்ஸ் வந்து தருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து போய் நம்ம அவைல் பண்ணிக்க முடியும். ஸோ மேக்ஸிமம் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸை வந்து நம்ம தவிர்த்துட்டு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸ், கவர்மெண்ட் காலேஜஸ் போனீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து ரொம்ப மினிமமாக இருக்கும். பட் வந்து பிளேஸ்மெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து எந்த அளவுக்கு வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அமௌண்ட்டு கொடுத்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது எல்லாமே வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. பட் அதை எவ்வளோ தூரம் யூட்டிலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதே மாதிரி பிளேஸ்மெண்ட்ஸ் எந்த அளவுக்கு வந்து வர்றாங்க. கவர்மெண்ட் காலேஜஸில் CEGலாம் போயிட்டீங்க அப்படின்னா கிண்டி கேம்பஸ்லாம் போனீங்க, MIT கேம்பஸ்லாம் போனீங்கன்னா பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து 100% பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இதே வந்து ஒரு சில காலேஜஸ்லாம் போனீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை எல்லாமே வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணுங்கள். பட் ஆனால் ஆர்ட்ஸ் போய் படிக்கிறக்கோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போய் படிக்கிறதுக்கு எந்த ஒரு பெருசான ஸ்காலர்ஷிப், அதிகமான ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து தர்றதில்லை. பட் ஆனால் வந்து இப்போ வந்து இன்ஜினியரிங்ஸ்க்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் தராங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து கேர்ள்ஸுக்கெலாம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸும் நம்ம அவைல் பண்ணிக்க முடியும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ மினிமமாக வந்து படிக்க முடியுமோ அப்படி படிக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.